அறிவிப்பு கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இன்றைக்கு குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்படும் எழும்பூரில் மட்டுமே குழந்தைகள் நல மருத்துவமனை இருக்கிறது அங்கு லோடு வந்து அதிகமான எண்ணிக்கையில் மருத்துவம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் டெல்டா மாவட்டத்திற்கு ஒன்றும் சென்னையில் தென் சென்னையில் இன்னொன்றுமாக இருநூத்தி ஐம்பது கோடியில் குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை அமையவிருக்கிறது சென்னை கலைஞர் கருணாநிதி நகரில் உள்ள அரசு புனர்வாழ்வு மருத்துவமனை வளாகத்தில் திறனாளிகளுக்கு என்று இதுவரை இல்லாத அளவுக்கு பிரத்யேகமான மருத்துவமனை ஒன்று ஐம்பது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படவிருக்கிறது டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழ் ஆறு மண்டல ஆராய்ச்சி மையங்கள் ரூபாய் பதினாறு கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படவிருக்கிறது கருப்பை வாய் மார்பகம் மற்றும் வாய் புற்றுநோய்களை பரிசோதனைகள் மூலம் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தகுந்த சிகிச்சை அளிக்கும் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் விரிவுபடுத்தப்படும் ஏற்கனவே நான்கு மாவட்டங்களில் செய்யப்பட்டு வருகிறது இப்போது இந்த ஆண்டு முதல் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இந்த புற்றுநோய்க்கான பரிசோதனைகள் செய்யப்படும் அதற்காக இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் சிறுநீரகவியல் அறுவை சிகிச்சை மற்றும் இறைப்பை குடலியல் ஆகிய இரண்டு புதிய துறைகள் உருவாக்கப்படும் மேலும் விபத்து மற்றும் அவசரகால சிகிச்சை பிரிவு தேவைகளை மேம்படுத்த ஐந்து அவசரகால மருத்துவ அலுவலர் பணியிடங்களும் தோற்றுவிக்கப்படும் அதேபோல் இன்றைக்கு பிறப்புற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பிறவி குறைபாடுகள் கண்டறிவதற்கு முழுமையான உடற்பரிசோதனை எட்டு டோ எக்ஸாமினேஷன் அந்தந்த அரசு மருத்துவமனைகளிலேயே சுகாதார அட்டைகள் இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவமனை குழந்தைகளின் இந்த சைல்டு ஹெல்த் கார்டு வழங்கப்படவிருக்கிறது மேலும் தொடர்ந்து பச்சிரம் குழந்தையின் வளர்ச்சி மற்றும் நலத்தை கண்காணிக்க சிறப்பு மையங்கள் வெல் பேபி கிளீனிங்ஸ் நடத்தப்படும் இது ஒரு மிக சிறந்த அறிவிப்புக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த அரசுக்கு அறிவுறுத்தி இந்த அறிவிப்பை வெளியிட செய்திருக்கிறார்கள் சிறப்பு பச்சிரம் குழந்தை பராமரிப்பு பிரிவில் இருந்து விடுவிக்கப்படும் குறைப்பிரசவம் மற்றும் எடை குறைவான பச்சிரம் குழந்தைகளை தொடர்ந்து அவர்களது இல்லங்களிலேயே தொழில்நுட்ப உதவியோடு கண்காணிப்பதற்கு முன்னோடி திட்டம் ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஏழு மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் கர்ப்பகாலத்தில் கருவில் ஏற்படும் வளர்ச்சி குறைபாடுகளை கர்ப்பிணி தாய்மார்கள் கண்டறிவதற்கு ஊடுவதில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும் நீரிழிவு மற்றும் உயரத்தை அழுத்த நோயாளிகளில் நோய் கட்டுப்பாட் நோய் கட்டுப்பாட்டின்மையால் வரக்கூடிய விழித்திரை மற்றும் சிறுநீரக பாதிப்புகளை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவதற்கான சிறப்பு பரிசோதனைகள் மூணு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டில் மாநிலம் முழுவதும் செயல்படுத்தப்படும் நீரிழிவு நோயினால் அதிகம் பாதிப்பது பாதங்கள் எனவே அந்த பாதங்களை பாதுகாக்கும் வகையில் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்படும் பாதங்களை தொடக்க நிலையிலேயே கண்டறிந்து கால் இழப்பினை தடுப்பதற்காக ஒருங்கிணைந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம் இருபத்தி ஆறு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் மாநிலம் முழுவதும் செயல்படுத்தப்படும் திருவள்ளூர் கடலூர் ராமநாதபுரம் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இருதய உள்ளூடு கதிரியக்க இயக்க ஆய்வகங்கள் முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் மற்றும் வட்டார மருத்துவமனைகளுக்கு நூத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்படும் சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனை வளாகத்திற்கு பதினெட்டு கோடிய பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டமைப்பு வசதிகள் செய்யப்படும் மலைவாழ் மக்களுக்கு அவசர மருத்துவ சேவைகளை அளிக்கும் வகையில் இரு சக்கர அவசர மருத்துவ மருத்துவ வாகனங்கள் பைக் ஆம்புலன்ஸ் இன்றைக்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் வழங்கப்படும் பழங்குடியினர் நலவாழ்வை மேம்படுத்திடும் வகையில் நீலகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தனிப்பிரிவு நான்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மகப்பேறு காத்திருப்பறைகள் மற்றும் இதர வசதிகள் ஒரு கோடியே எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்படும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள நூறு வகுப்பறைகள் நவீன தொழில்நுட்பத்துடன் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையின் ஓட்டுநர்கள் மற்றும் இதர ஓட்டுநர்களுக்கு விபத்து மற்றும் அவசர காலங்களில் வழங்க வேண்டிய உயிர் காக்கும் முதலுதவி சிகிச்சை குறித்த பயிற்சி வழங்கப்படும் ஓட்டுநர்கள் அனைவருக்குமே பயிற்சிகள் பெறுகிற போது அந்த ஓட்டுநர்கள் விபத்து நேர்ந்த இடத்தில் அவர்கள்தான் முதலில் காப்பாற்றுவதற்கு வசதி இருக்கும் எனவே அவர்களுக்கான பயிற்சி வழங்கப்படவிருக்கிறது அனைத்து அரசு மருத்துவ கல்லூரி கல்லூரிகளிலும் முதியோர் பராமரிப்பு சேவை உதவியாளர் என்ற புதிய சான்றிதழ் படிப்பு படிப்புலி கேர் சப்போர்ட் தொடங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் உயிர்காக்கும் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை சென்னை ஸ்டான்லி கோயம்புத்தூர் மற்றும் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் வழங்கப்படவிருக்கிறது மாவட்டந்தோறும் போதை மீட்பு மையங்கள் மிக முக்கியமான அறிவிப்பு மாவட்டந்தோறும் போதை மீட்பு மையங்கள் மற்றும் முகாம்கள் வாயிலாக சமூக அளவிலான விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை சேவைகள் குழு மற்றும் தனிநபர் மனநல ஆலோசனைகள் போதை சிகிச்சை மற்றும் தொடர் கண்காணிப்பு சேவைகள் வழங்கப்பட்டு உரிய சேவைகள் அளிக்கப்படும் இவைகள் எல்லாம் ஒரு இருபது அறிவிப்புகள் மீதம் தொண்ணூறு அறிவிப்புகள் இன்றைக்கு உங்களிடையே இருக்கிறது அதை இந்த புத்தகங்களை படித்து பார்த்து அதில் எல்லா தொகுதிகளுக்கும் தேவையான மருத்துவ கட்டமைப்புகளும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த நிதிநிலை அறிக்கையில் இது போன்ற அறிவிப்புகள் வெளிவருவதற்கும் பாலிசி புத்தகம் தயாராவதற்கும் கடந்த நூத்தி ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்படுகிற அறிவிப்புகள் எல்லாம் செயலாக்கம் பெறுவதற்கும் எல்லா வகையிலும் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஏஎஸ் மாண்புமிகு முதலமைச்சரின் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் முதலமைச்சரின் செயலாளர் இரண்டு ஐஏஎஸ் மாண்புமிகு முதலமைச்சருடைய அனைத்து செயலாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசின் நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களுக்கும் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை ஆணையர் லால்வேனா ஐஏஎஸ் அவர்களுக்கும் இந்திய மருத்துவ முறை மற்றும் ஓமியோபதி துறை ஆணையர் திருமதி மைதிலி கே ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்க திட்ட இயக்குனர் திரு ஹரிஹரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் தலைவர் திருமதி கலையரசி ஐஏஎஸ் அவர்களுக்கும் தேசிய நல்வாழ்வு நலவாழ்வு குழுமை இயக்குனர் திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் ஐஏஎஸ் அவர்களுக்கும் தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் கழக மேலாண்மை இயக்குனர் திரு அரவிந்த் ஐஏஎஸ் அவர்களுக்கும் தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்ட இயக்குனர் திரு கோவிந்தராவ் ஐஏஎஸ் அவர்களுக்கும் பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை இயக்குனர் மருத்துவர் செல்வ விநாயகம் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் மருத்துவர் சங்கமணி இது போன்ற மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் பேரவைத் தலைவர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி ஐந்து பேர் வெட்டு தீர்மானங்களை நூத்தி ஐந்து வெட்டு தீர்மானங்களை தந்திருக்கிறார்கள் அதில் ஒவ்வொருவரும் எட்டு பத்து தீர்மானங்களை கூட தந்திருக்கிறார்கள் ஆக ஒட்டுமொத்தமாக வைந்திருக்கிற அந்த நூத்தி ஐந்து வெட்டு தீர்மானங்களையும் முழுமையாக படித்திருக்கிறோம் அதற்கான தீர்வுகள் இந்த நூத்தி பத்து அறிவிப்புகளிலும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி அந்த வெட்டு தீர்மானங்கள் அளித்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை திரும்ப பெற்று இந்த மானிக்க கோரிக்கை மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம்